இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆମେ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ସକାଳୁ ସକାଳୁ ସୁଜି ଉପମା, ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ମିକ୍ସ କରିକି ଆମ ଦୁଇଟା ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ନାଇଁ ଲାଗିବ। காலையிலேயே ரவையும் சேமியாவும் போட்டு எல்லா வெஜிடபிளும் போட்டு உப்புமா என் பசங்களுக்கு சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது. என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று மாற்றி செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய கத்திரிக்காய் வந்து இங்கே வாங்கிட்டு வந்தாங்க. ବଡ଼ ବାଇଗଣ ନେଇକି ଆସୁଛନ୍ତି। ସେଇଠି କେମିତି ଫ୍ରାଏ କରିବା ଦେଖିବ। ମୁଁ Odisha ଷ୍ଟାଇଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ତାମିଲରେ କହିବ। இது பெரிய கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம கொஞ்சம் திக்கா திக்காவே கட் பண்ணாவே நல்லாயிருக்கும். கட் பண்ணிட்டு அதை இது மாதிரி கோடு லைட்டாக போட்டுட்டு போனாவே அது உள்ள மசாலாலாம் வந்துடும். ரொம்ப தின்னாக கட் பண்ண வேணாம், ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து விதை இல்லாமல் இருக்கிறதால ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். தயிர் சாப்பாடு இல்லை சாம்பார் ஏதாவது செஞ்சுட்டு இதை ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடாத போது இதை வந்து வெஜிடேரியன் இது வந்து மீன் மாதிரியே இருக்கும் செம்மையாக. அது இது நான் சொல்கிற மாதிரி மசாலா வந்து பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கனகனமாகவே கட் பண்ணணும், ரொம்ப மெலிசாக கட் பண்ணக்கூடாது. ମୁଁ ତମିଲନାଡ଼ୁରେ କ'ଣ କ'ଣ ମସଲା ପକିବ ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ସେ ମସଲା ପକିବା ପାଇଁ ଯାଉଛି। ବେଶୀ ମୋଟା ମୋଟା କଟ୍ କରିକି ଏମିତି ଲାଇନ୍ ମାରିବ ତ ସେ ଭିତରେ ମସଲା ଯିବ ନା, ସେଇଟା ପାଇଁ। மசாலா வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், உப்பு, மஞ்சத்தூள், ଗୋଟେ ஸ்பூன் அண்ணா ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ପକିବ, ଲୁଣ, ହଳଦୀ, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡ଼ର, ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ଆଉ ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ବି ମିକ୍ସ କରିବ ମୁଁ। ତାପରେ ଏ ଭିତରେ ନା ଟିକେ ଲେମନ୍ ଜୁସ୍ ଆଉ ସୋରିଷ ତେଲ ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ମସଲା ମିକ୍ସ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரக பவுடரும் போட்டிருக்கேன், லெமன் கொஞ்சம் போடுவேன். அதுக்கப்புறமா மஸ்டர்ட் ஆயில் இருக்குல்ல, கடுகு எண்ணெய் எல்லாம் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள் மட்டும் மேக்ஸிமம் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்களன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெஜிடபிளில் வந்து உப்பு நம்ம எவ்வளோ போட்டாலும் வந்து அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வராது. அதனால காரமும் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் வெஜிடபிளெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். மீன் ஃப்ரை மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும், இன்னும் நல்லாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். தயிர் சாப்பாடுக்கெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம கட் பண்ணியிருக்க கத்திரிக்காவை வந்துட்டு எல்லாம் இதில் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதும். ரொம்ப நேரமெல்லாம் பண்ண வேணாம். ரொம்ப ஆயில் ஊற்றி டீப் ஃப்ரை இப்பெல்லாம் பண்ண வேணாம். ஷாலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சம் ஆயில் யூஸ் பண்ணாவே போதும். வெஜிடபிள்ஸை ஃப்ரை କରିବା ପାଇଁ ଯିବା ଟାଇମ୍ରେ ନା ଟିକେ ଲୁଣ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ରାଗ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ତ କରେକ୍ଟ ରହିବ। କ'ଣ ନା ନନଭେଜରେ କ'ଣ କେମିତି ପକେଇଲା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ଆସିଯିବ। ଭେଜରେ ନା ଟିକେ ଏସବୁ ଟିକେ କରେକ୍ଟରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଲୁଣ ମିର୍ଚି ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମିକ୍ସ କରିକି ବେଶୀ ଟାଇମ୍ ରଖିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିପାରିବ।
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் அது ஊற வச்சுட்டு வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. கொஞ்சமாக நான் கடுகு எண்ணெய் விடுறேன். கடுகு எண்ணெயோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க ஃபஸ்ட் டைமில் அதை யூஸ் பண்ணுறவங்க. அது ஸ்மெல் இருந்தாலும் அது வேக வைக்கும்போது அந்த ஸ்மெல் வந்து போயிடும். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப மெலிசாக கட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஃப்ரை பண்ணும் போதே வந்து உடஞ்சி வந்த மாதிரி ஆகிடும். கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்ததுன்னா அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா. ସବୁ ମସାଲା ମିକ୍ସ କରିକି ରଖୁଛେ। ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ନା ପଣସ ନା ଦୋକାନରେ ମିଳିଛି ସଣ୍ଡେ ହାଟରେ। ତାଙ୍କ ସେ କଟ୍ କରିକି ସେଲ୍ସ କରୁଛନ୍ତି। 100 ରୁପିସ୍କୁ ବଢ଼ିଆ ଅଛି ପଣସ, ସଫ୍ଟ ବି ଅଛି। ଆମେ ସେଇଠି ରଖିକି ଫ୍ରିଜ୍ ରଖୁଛି। ସେଇଟା ବି ଏବେ ଆଜି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ପଖାଳ ଭର୍ତ୍ତା, ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା ଆଉ ପଣସ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି, ଚାଉଳ ପାଉଡର ପକେଇକି ପଣସ ଫ୍ରାଏ କରିବା ନା, ସେମିତି ଏମର୍ଜେନ୍ସି ପାଇଁ ଫ୍ରାଏ କରିକି ସେଇଟା ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ପଖାଳ ଭର୍ତ୍ତା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ଦୁଇଟା କମ୍ବିନେସନ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு இங்கே நம்ம ஜாக் ஃப்ரூட் இருக்குல்ல, பலாப்பழம், சின்ன பிஞ்சு பலாப்பழம் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிது ஹைதராபாத்தில். அதை கட் பண்ணி வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு கொடுப்பாங்க. அதையும் ஃப்ரை பண்ணவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதையும் நான் பண்ண போகிறேன். அதுக்காக சைட் பை சைடில் அதை கட் பண்ணி வேக வச்சுட்டு வச்சுருக்கேன். இந்த ஃப்ரைங் பேன் வச்சுட்டு வந்து நான் இதுக்கு வெஜிடபிளுக்கு வந்து நான் மஸ்டர்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். மஸ்டர்ட் ஆயில் ஊற்றிட்டு வேக வச்சாவே நல்லாயிருக்கும். ଏଇଟା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ସୋରିଷ ତେଲ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ଆମ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ରହିବ। இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டதால ஒரிசால வந்து பொக்கால பர்த்தை தான் சாப்பிடுவாங்க. பொக்கால பர்த்தம்னு சொன்னால் நீங்கள் நைட்டு செஞ்ச சாப்பாடு, நம்ம பழைய கஞ்சின்னு சொல்லுவோம்ல, அதை வந்துட்டு ஒரிசால ஹோட்டல்ல எல்லாம் கூட கிடைக்கும். அதை வந்துட்டு நான் நைட்டு செஞ்ச சாப்பாடு செய்ய மாட்டோம். ஆனால் காலையிலேயே சாப்பாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம்னா, கொஞ்சம் குழைய வேக வச்சிடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக லெமன் உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் பக்கத்தில் எலுமிச்சை மரம் இருந்ததுன்னா அதோட இலை கட் பண்ணி போட்டாங்கன்னா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது நைட்டு சாப்பாடு வச்சுட்டு பண்ணுறதுக்கு. காலையில் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, அப்படி இல்லை தான் ஒரு சில வந்து பொக்கால பர்த்தம். அந்த பொக்கால பர்த்தக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு வெரைட்டி மட்டும் வச்சுக்க மாட்டாங்க. இன்கேஸ் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற நாள்னா மீன் இருக்கும், கீரை இருக்கும், அது கூட ஏதாவது ஒரு 2-3 காய் இருக்கும், அப்புறம் வெள்ளரிக்காய் சாலட் இருக்கும், அப்புறம் அப்பளம் இருக்கும், அதுக்கப்புறம் பொடின்னு சொன்னேன்ல, பொடியை ஃப்ரை பண்ணி பொடி சூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. இதெல்லாம் இத்தனை வெரைட்டி தான் பொக்கால பரத்துக்கு வச்சுன்னு சாப்பிடுவாங்க. ஹோட்டல்லையும் 50 ருபீஸ்க்கு வந்து ஒரு பெரிய பவுலில் வந்து சாப்பாடு, தண்ணி சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இத்தனை வெரைட்டி கருவாடு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி அதுவும் கொடுப்பாங்க.
கத்திரிக்காய் வந்து ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன்ல, நெருப்பில் வச்சு கத்திரிக்காவை அப்படியே பிசைஞ்சிட்டு தக்காளி எல்லாம் பிசைஞ்சு சாப்பிடுவாங்களா, இதெல்லாம் சைடிஷாக வச்சுன்னு சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஒரு நாள் நீங்களும் இதை பார்க்குற தமிழ் ஆளுங்க யாருன்னா என்னைக்காவது பழைய சாப்பாடு இருந்தால் இந்த மாதிரி ஒரு 2-3 வெரைட்டி வச்சு சாப்பிட்டு பாருங்க, இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஆல்ரெடி பழைய சாப்பாடுனாவே நல்லா தான் இருக்கும். இத்தனை வெரைட்டி சைடிஷ் வச்சுன்னு சாப்பிடும் போது இன்னும் நல்லா இருக்கும். இதுக்காக ஒரு நாள் ஒரிசால செலிப்ரேட்டும் பண்ணுவாங்க, ପଖାଳ ଭର୍ତ୍ତା ପଖାଳ டே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஹோட்டலில் இன்னி வெயில் டைம் ஸ்டார்ட் ஆகிட்டாவே மற்ற சாப்பாடை விட இந்த சாப்பாடு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். நைட்டு சாப்பாட்டில் வந்து ஒரு மாங்காய், நம்ம மாங்காய் ஊறுகாய் இருக்கும்ல, எண்ணெய்லாம் போடாமல் நான் மாவோடு இருக்கும்ல, அதை ஒன்று போட்டு வைப்பாங்க. அது வந்து ஆம்புலோன்னு சொல்லுவாங்க. அதை போட்டு வைப்பாங்க. போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடும் போது அந்த தண்ணி கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும், சாப்பாடோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து நான் ஃப்ரை பண்ணிட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை இருந்தால் போதும், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம். ବାଇଗଣ Fry କରିକି କାଢ଼ି ଦେଇଛୁ। ମୁଁ ଏତେ ଟାଇମ୍ କ'ଣ କହୁଛି ନା, ଆମ ପଖାଳ ଭର୍ତ୍ତାରେ କେମିତି ଖାଇବ, କ'ଣ କ'ଣ ମିକ୍ସ କରିକି ଖାଇବ, ସବୁ କଥା ମୁଁ ତାମିଲରେ କହୁଛି। ଚେନ୍ନାଇରେ ବି ପଖାଳ ଭାତ ଖାଇବ, ସେଇଠି କ'ଣ କହିବ ନା பழைய கஞ்சி ସେମିତି କହିବ। ନାଇଟ୍ சாப்பாடுରେ ପାଣି ପକେଇକି ରଖିକି ଦହି ପକେଇକି ଖାଇବ, ଛୋଟ ପିଆଜ ପକେଇକି ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ଖାଇବ। கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த பெரிய பெரிய கத்திரிக்காய் வந்து நீங்கள் பஜ்ஜி கூட பண்ணலாம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போடுறோம்ல, அதே மாதிரி எல்லா பவுடரும் மிக்ஸ் பண்ணிட்டு பஜ்ஜி போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் பழைய சாப்பாடு அந்த ପଖାଳ ଭାତ சாப்பிட போகிறோம்னாவே இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் ஒரு 2-3 செஞ்சு வச்சுட்டு இது கூட கீரை வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷனு. அது நார்மல் சாப்பாடு செய்யறதை விட கொஞ்சம் சாப்பாடு எக்ஸ்ட்ரா செஞ்சாவே இதோட பசங்க வந்து நிறைய நிறைய சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது தான். நிறைய நைட்டு சாப்பாடு செஞ்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சா இன்னும் நல்லது. மார்க்கெட்டில் ପଣସ கட் କରିକି ରଖୁச்சுன்னா ସେଇଟା ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପଣସ அப்படின்னு சொல்கிறேன்ல, அது வந்து பலாக்காய் வந்து பிஞ்சு பலாக்காயை தான் நான் பொனசம்னு சொல்லுவோம். பொனசுக்கு தமிழ்ல କ'ଣ କହିବ ନା பலாக்காய் କହିବ। பலாக்காய்னா ଛୋଟ, பலா பழம்னா ପଣସ ପାଚିକି ଅଛି ନା, ସେ ଫଳକୁ வந்து பழம்னு କହିବ। பழத்துக்கு வந்து அங்கே வந்து ஒரியால வந்து பழம்னு சொல்லுவாங்க. நான் அந்த இது ஜாக் ஃப்ரூட் என்ன பண்ணேன், அந்த கொட்டை வந்து ரொம்ப பிஞ்சு தான், அதனால மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்க இந்த ஷேப்பு, இல்லைன்னா வீட்டில் செஞ்சாங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவாங்க. நான் இது கூட என்ன பண்ணேன், ஆல்ரெடி மசாலா பண்ண ரொம்ப டைம் இல்லைன்னு அரிசி பவுட்ரு கொஞ்சம், இஞ்சி பூண்டு, ஜீரக பவுட்ரு, உப்பு, மிளகாத்தூள், தனியா பவுட்ரு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே போட்டுட்டு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். ମୁଁ ପଣସନା ଚାଉଳ ପାଉଡ଼ର କରିକି କରୁନାହାନ୍ତି, ଚାଉଳ ପାଉଡ଼ର ଅଲରେଡ଼ି ଘରେ ଅଛି, ସେଇଟା ପକେଇକି ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଟିକେ, ଲୁଣ, ମିର୍ଚି ପାଉଡ଼ର, ଆଉ ଜିରା ପାଉଡର ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁଛି, ଟାଇମ୍ ହେଇଗଲା କହିକି। ଏଇଟା ବି ବଢ଼ିଆ ରହିଛି ଟେଷ୍ଟ। ଆଉ ତରକାରୀ ଗୋଟେ ଦିନ କରିବା ଟାଇମ୍ରେ ମୋର ଷ୍ଟାଇଲରେ ମୁଁ କେମିତି କରିଛି, ସେଇଟା ବି ଅପଲୋଡ଼ କରୁଛି। இது இந்த பலாக்காயில் பிரியாணியும் பண்ணுவாங்க, அதையும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.